ஓங்குக தொழிற்சங்க ஒற்றுமை, வெல்லட்டும் வெல்லட்டும். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியத்தின் நிர்வாகத்தை சீர் செய்ய, மின்சார வாரியத்தின் கடனை அடைக்க என்று சொல்லி மின்சார வாரியத்தை மூன்றாக பிரிப்பதற்கு போடப்பட்ட அரசாணையை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசு வாரியமே, மின்சார வாரியத்தின் நட்ட கணக்கு நட்ட கணக்கு 1.5 லட்சம் கோடி என்று சொல்லுகின்ற நிர்வாகமே, சொல்லுகின்ற தமிழக அரசு, நட்டத்தை தவிர்ப்பதற்கு, நட்டத்தை குறைப்பதற்கு சங்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்? தமிழக அரசே வாரியமே, மின்சார வாரியத்தை மேலும் மேலும் துண்டுகளாக பிரிப்பதன் நோக்கமே தனியாருக்கு கொடுப்பதற்கு வசதியான ஏற்பாடுகளை செய்கின்ற வாரியமே, செய்கின்ற தமிழக அரசே, ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். தமிழக அரசே வாரியமே, தொழிற்சங்க உரிமைகளை, தொழிலாளர் உரிமைகளை பறிக்கின்ற அரசாணையை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வாரியமே, வாரியமே, வெளியிடாதே, வெளியிடாதே. தொழிலாளர் நலனுக்கு, பொறியாளர் நலனுக்கு, அலுவலர் நலனுக்கு விரோதமான உத்தரவுகளை வாரியமே, வாரியமே, வெளியிடாதே, வெளியிடாதே. தன்னிச்சையாக வெளியிடாதே. மின் வாரிய நஷ்டத்திற்கு தொழிலாளிகள், பொறியாளர்கள் காரணமல்ல, காரணமல்ல. தனியாரிடம் அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கிவிட்டு நட்டம் நட்டம் என்று சொல்லி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மின் வாரிய ஊழியர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அனுமதியோம், அனுமதியோம். தமிழக அரசே வாரியமே, நிதி நெருக்கடியை காரணம் காட்டி மானியம் அளிப்போம் என்று சொல்லி மத்திய அரசின் திட்டமான நாசகர திட்டமான ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கும் திட்டமான ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்த அழுத்தம் கொடுக்கும் மத்திய அரசின் திட்டத்தை அனுமதியோம், அனுமதியோம். கை விடுக, கை விடுக. தமிழக அரசே மின் வாரியமே, லட்சம் கோடி கடனில் உள்ள மின்சார வாரியத்திற்கு நிதி சுமையை அதிகரிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிடுக, கைவிடுக. வெல்லட்டும், வெல்லட்டும். மின் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம், பொறியாளர்கள் ஆர்ப்பாட்டம், அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம், ஒன்றுபட்ட ஆர்ப்பாட்டம். கோரிக்கைகள் நிறைவேற கோடி கரங்கள் இணையட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். நன்றி.